Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்ட்ராங்கான masala chai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட கலரை பார்த்தாலே தெரியும், பார்த்த உடனே குடிக்கணும் போல் இருக்கும். குடித்த பிறகு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த masala chai ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் மூணு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கூட ஒரு டீஸ்பூன் கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சர்க்கரை கொஞ்சம் கூட அடி பிடிக்கக்கூடாது. ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு இது உருகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சர்க்கரை கொஞ்சம் கூட அடி பிடிச்சாலும் டீ குடிக்கும்போது கசப்பு தன்மை எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது கரைஞ்சி வந்த உடனேவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காவை நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன். மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பட்டை எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சதுன்னா ஸ்பைசஸ்லாம் தண்ணியில் நல்லா இறங்கி வரும். இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நாம் இதில் டீ தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இதோட கலரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நல்லா கொதிக்க வச்சுருக்க பால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் தண்ணி எடுத்தோமோ அதே டம்ளரில் பால் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா காய்ச்சி தண்ணி கலக்காத பால் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ரெண்டு மூணு கொதி வந்தால் போதும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம தண்ணி பால் எல்லாமே கொதிக்க வச்சு தான் நம்ம டிகாஷன்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சாலும் கசப்பு தன்மை தெரியும். ரெண்டு மூணு கொதி நல்லா நுரைச்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஸ்பைசஸில் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். பெருஞ்சீரகம் நல்லா டைஜஷன் ஃபீல் கிடைக்கும். அதே நேரத்தில் கிராம்பு சேர்த்து நம்ம டீ குடிக்கும்போது நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். இப்போ இதை வடிகட்டிட்டு இது போல் டம்ளரில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம ஸ்ட்ராங்கான masala chai ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் masala tea எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.